வளங்கள் அருமையானவையாகவும் மாற்றுப் பயன்பாடு கொண்டனவாகவும் காணப்படுவதால் உலகில் எல்லா நாடுகளும் எதனை எவ்வளவு உற்பத்தி செய்தல் வேண்டும், எப்படி உற்பத்தி செய்தல் வேண்டும், யாருக்காக உற்பத்தி செய்ய வேண்டும் என்னும் அடிப்படை பொருளாதார பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது என நாம் முன்னர் கற்றுக்கொண்டோம். இந்த அடிப்படை பொருளாதார பிரச்சனையை தீர்ப்பதற்காக விலைமுறையை பயன்படுத்தும் நாடுகளை முதலாளித்துவம் அல்லது சந்தை பொருளாதாரம் எனவும், தீர்மானம் மேற்கொள்வதற்கு திட்டமிடல் சபையின் கட்டளையை பயன்படுத்தும் நாடுகள் கட்டளை பொருளாதாரம் அல்லது சமூக உடைமை பொருளாதாரம் எனவும், விலை முறையையும் திட்டமிடல் சபையின் கட்டளையையும் சேர்த்து பயன்படுத்தும் நாடுகள் கலப்பு பொருளாதாரம் எனவும் பொதுவாக குறிப்பிடப்படலாம். உலக நாடுகளை உரிமை அடிப்படையிலும் வகைப்படுத்தி குறிப்பிடுவதுண்டு. வளங்கள், சொத்துகள், ஆதனங்களில் பெரும்பகுதி தனியாருக்கு சொந்தமாக இருக்கின்ற பொருளாதாரங்கள் முதலாளித்துவ பொருளாதாரம் எனவும், வளங்கள், சொத்துகள், ஆதனங்கள் அரசுக்கு உடைமையாக காணப்படுகின்ற நாடுகள் சமவுடைமை பொருளாதாரங்கள் எனவும் குறிப்பிடப்படுகின்றன. இந்த விடயம் பெரும்பாலான பாமர மக்களுக்கும் தெரிந்த விடயமாகும். ஆனால் நாம் உலகில் காணப்படும் நாடுகளின் பொருளாதார அமைப்பு முறைகளையும் அவை ஏன் அவ்வாறு குறிப்பிடப்படுகின்றன எனவும் பார்க்க இருக்கின்றோம். இந்த வகைப்படுத்தலில் பொருளாதார பிரச்சினையை தீர்வு செய்தலுக்கு விலையின் அடிப்படையில் பொருளாதார தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற உற்பத்தி வளங்களும் ஆதனங்களும் தனியாருக்கு உரிமையாக இருக்கின்ற லாப ஊக்குவிப்பினால் தூண்டப்படுகின்ற சந்தை பொருளாதார முறையின் மேலதிக பண்புகளை முதலில் விளக்கமாக பார்ப்போம். சந்தை பொருளாதாரம் விலை என்னும் மாயக்கரத்தினால் இயக்கப்படுகின்றது. சந்தையில் எல்லா தீர்மானங்களும் சந்தையின் வழிகாட்டலுடன் எடுக்கப்பட்டு பொருளாதாரம் சிறப்பாக இயங்கி அபிவிருத்தி அடைகின்றதாக எடுத்துக்காட்டப்படுவதால் சந்தை பொருளாதாரத்தில் விலையை மாயக்கரம் என குறிப்பிடுவதுண்டு. சந்தையில் கொடுக்கல் வாங்கல்களின் போது நிச்சயிக்கப்படும் விலை எல்லா பொருளாதார தீர்மானங்களையும் எடுப்பதில் உதவுகின்றது. சந்தையில் கேள்வியும் நிரம்பலும் விலையை நிச்சயிக்கிறது. எவரும் செல்வம் சேர்த்து செல்வந்தர்களாகவும் முடியும். இதனால் சந்தை பொருளாதாரம் முதலாளித்துவ பொருளாதாரம் எனவும் குறிப்பிடப்படுகிறது. சந்தை பொருளாதார முறையில் உற்பத்தியாளர்கள் லாபத்தை எதிர்பார்ப்பவர்களாக இருப்பர். சந்தையில் பொருள்களுக்கான தேவை, விருப்பம் அல்லது கேள்வி அதிகரித்து விலை உயர்வடையும் போது உற்பத்தியாளர் உற்பத்தி செய்யும் தீர்மானத்தை மேற்கொள்வார்கள். அதனை சந்தைக்கு நிரம்பல் செய்வார்கள். விலையானது உற்பத்தியாளருக்கு மட்டுமன்றி நுகர்வோரும் பொருளாதார தீர்மானம் மேற்கொள்ள காரணமாகிறது. சந்தையில் விலை குறைந்தால் நுகர்வோர் அதிகமாக பொருட்களை கொள்வன செய்வார்கள். விலை அதிகரித்தால் கொள்வனவை குறைக்க தீர்மானிப்பார்கள். விலையானது சந்தையில் நுகர்வோருக்கு கொள்வனவுக்கான தீர்மானம் மேற்கொள்வதற்கு சைகை வழங்குகிறது, சிக்னல் வழங்குகிறது. உற்பத்தியாளர் எதனை எவ்வளவு எப்படி யாருக்காக உற்பத்தி செய்வது என்ற பொருளாதார தீர்மானங்களை மேற்கொள்ள விலை சைகை காட்டுகிறது. சந்தை பொருளாதாரத்தில் வளங்களையும் உற்பத்தி சாதனங்களையும் தனியார் சொந்தமாக்கிக் கொள்ளவும் தனியார் செல்வம் சேர்க்கக்கூடியதாகவும் சுதந்திரம் உள்ளது. இதனால் சந்தை பொருளாதாரம் சுதந்திர பொருளாதாரம் எனவும் குறிப்பிடப்படும். விலை சைகையின் அடிப்படையில் எவரும் சுதந்திரமாக உற்பத்தி முயற்சிகளை ஆரம்பிக்கலாம். எதனை எவ்வளவு எப்படி யாருக்காக உற்பத்தி செய்வது என்ற தெரிவை சுதந்திரமாக எடுக்கலாம். அதேபோல நுகர்வோரும் அவர்களுடைய பொருளாதார தீர்மானங்களை சுதந்திரமாக எடுக்க முடியும்.
நுகர்வோர் தமக்கு விரும்பியதை தெரிவு செய்து வாங்கவும் விருப்பமில்லாதவற்றை வாங்காமல் விடவும் சந்தை பொருளாதாரத்தில் சுதந்திரம் உண்டு. அரசாங்க தலையீடு மிக குறைந்த மட்டத்திலே காணப்படும். எந்த ஒரு முயற்சியாளரும் சந்தையில் புதிதாக சேரவும் சந்தையில் உள்ளவர்கள் அவர்களுடைய சந்தை பங்கினை விரிவாக்கவும் விரும்பிய போது கடையை வணிகத்தை மூடி சந்தையை விட்டு விலகவும் எவ்வித தடையும் இல்லை. இதனால் தடையற்ற சுதந்திர சந்தை பொருளாதாரம் எனவும் குறிப்பிடப்படும். உற்பத்தியாளரை உற்பத்தி செய்ய தூண்டுவது நுகர்வோராகும். நுகர்வோர் தேவையையும் விருப்பத்தையும் கேள்வியையும் உற்பத்தியாளர் கருத்தில் கொள்ளுகிறார்கள். இதனால் உற்பத்தியாளர்களை நுகர்வோரை அரசன் போல சமமாக மதிக்கிறார்கள். அவர்களை திருப்தி செய்தால் மட்டுமே அவர்கள் லாபத்தை உழைக்க முடியும் என்பதை உணர்கிறார்கள். அப்போதுதான் அவர்கள் சந்தையில் நிலைத்திருக்க முடியும். சந்தை பொருளாதாரத்தில் ஏராளமான முயற்சியாளர் காணப்படுவர். இதனால் சந்தையில் உற்பத்தியாளர்களுக்கிடையில் போட்டி அதிகமாகும். சமமான தன்மை கொண்ட ஒரே விதமான பண்டங்களை விற்பனை செய்யும் ஏராளமான வியாபாரிகள் சந்தையில் காணப்படுவர். இதனால் சந்தை பொருளாதாரத்தில் இந்த போட்டி நிலைமையை நிறைபோட்டி என குறிப்பிடுவர். உற்பத்தியாளருக்கு தமது பொருளுக்கான விலையை கூட்டவோ குறைக்கவோ சுதந்திரம் இருக்கும். அதே போல நிறைபோட்டி சந்தையில் நுகர்வோரும் பொருளை வாங்கவோ வாங்காமல் விடவோ சுதந்திரம் இருக்கும். நுகர்வோரின் சுதந்திரம் உற்பத்தியாளர்களை கட்டுப்படுத்தும். இதனால் நுகர்வோர் தேவை, விருப்பம், கேள்வி என்பவற்றுக்கு உற்பத்தியாளர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். உற்பத்தியாளருக்கும் விரும்பியதை உற்பத்தி செய்யவும் வணிகத்தை விரும்பிய போது மூடிவிடவும் தனது உற்பத்திகளுக்கு தனக்கு விருப்பமானவாறு கூட்டியோ குறைத்தோ விலையை குறிக்கவும் சுதந்திரம் இருக்கின்ற போதிலும் அந்த எல்லா சுதந்திரத்தையும் மீறியது நுகர்வோர் சுதந்திரம் என உற்பத்தியாளரே உற்பத்தியாளரை நினைத்து நுகர்வோரை திருப்தி செய்யும் முறையிலேயே உற்பத்தியாளருடைய பொருளாதார தீர்மானங்கள் அமைகின்றன. இதுவே சந்தை பொருளாதாரத்தில் நுகர்வோர் இறைமை என குறிப்பிடப்படுகின்றது. சந்தை பொருளாதாரத்தில் மற்றொரு பண்பு தன்னியக்கமான ஊக்குவிப்பு முறையாகும். விலை காட்டும் சைகையினால் லாபத்தின் அளவு உற்பத்தியாளரை ஊக்குவிக்கின்றது. தரமான பொருளுக்கான குறைவான விலை பண்டங்களை நுகர்வோர் கொள்வன செய்ய தூண்டுகிறது. உற்பத்தியாளரும் நுகர்வோரும் விலையை அவதானித்து தன்னிச்சையாகவே தூண்டப்படுகிறார்கள். உற்பத்தியாளர் என்ன பொருளாதார தீர்மானம் எடுத்தாலும் அது நுகர்வோரை திருப்தி செய்வதையே நோக்கமாக கொண்டிருக்கும். உற்பத்தியாளர் மேற்கொள்ளும் விளம்பரம், விற்பனை மேம்படுத்தல் கர்மங்கள் போன்ற எல்லாம் நுகர்வோரை தூண்டுவதற்காகவே இருக்கும்.
சந்தை பொருளாதாரம் தொடர்பாக விலைப்பொறிமுறை, நுகர்வோர் இறைமை, நிறை போட்டி, மாயக்கரம் அல்லது மறைகரம், சொத்துரிமை, சுதந்திரம், தன்னியக்கமான ஊக்குவிப்பு, தூண்டுதல், அரசாங்கத்தின் செயற்பாடுகள் என்பவை பற்றி மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். சந்தை பொருளாதாரத்தில் எல்லா விதமான பொருளாதார தீர்மானங்களும் விலையின் சைகை மூலமாக எடுக்கப்படுகிறது என பார்த்தோம். உற்பத்தியாளர் சந்தையில் தீர்மானிக்கும் விலையை அவதானித்து அவர்களுடைய உற்பத்தி தீர்மானங்களை மேற்கொள்கிறார்கள். நுகர்வோர் சந்தையில் தீர்மானிக்கப்படும் விலையை அவதானித்து அவர்களது கொள்வனவு தீர்மானங்களை மேற்கொள்கிறார்கள். ஆக்கச் சாதனங்களான நிலம், உழைப்பு, முதல், முயற்சி என்பவற்றை உரிமையாக கொண்டிருப்பவர்கள் வாடகை, கூலி, வட்டி விகிதம், லாபம் என்பவற்றை அவதானித்து தீர்மானங்களை மேற்கொள்வார்கள். வாடகை, கூலி, வட்டி விகிதம், லாபம் என்பன ஆக்கச் சாதனங்களுக்கான உரிமையாளர் பெறுகின்ற விலைகளாகும். நிலத்தின் உடைமையாளர்கள் வாடகை, குத்தகை என்பவற்றை அவதானித்து பயிர் செய்வதா, வாடகைக்கு விடுவதா, குத்தகைக்கு கொடுப்பதா என தீர்மானிப்பார்கள். உழைப்பாளர் தங்கள் தகமைக்கு உயர் சம்பளம் கிடைக்கும் வேலையை தெரிவு செய்வார்கள். சேமிப்பவர்களும் முதலீடு செய்கிறவர்களும் நாட்டின் வட்டி விகிதத்தை அவதானித்து சேமிக்கும் தீர்மானத்தையும் முதலீட்டு தீர்மானத்தையும் எடுப்பார்கள்.
முயற்சியாளர்கள் வரக்கூடிய லாபத்தை அடிப்படையாக கொண்டு தீர்மானத்தை மேற்கொள்வார்கள். எல்லோருக்கும் விலை செய்கையே வழிகாட்டுவதாக அமையும். மக்களின் பண்டங்களுக்கான கேள்வியை விட சந்தையில் உள்ள உற்பத்தியின் அளவு குறைவாக இருந்தால் அதனை அதிகரிக்க நடவடிக்கை எடுப்பார்கள். மக்களின் பண்டங்களுக்கான கேள்வி ஏதாவது காரணத்தால் குறைவடையுமானால் விலை அதனை வெளிப்படுத்தும் போது உற்பத்தியாளர் உற்பத்தியை குறைக்க நடவடிக்கை எடுப்பர். இவ்வாறு கேள்வியின் நிரம்பலும் சமமாகும் வரை விலை செய்கை ஓய்வடையாது. கேள்வியின் நிரம்பலும் சமமாகும் நிலை சந்தை சமநிலை எனப்படும். இவ்வாறு நாட்டில் முதலீடு செய்தலுக்கான நிதிக்குரிய கேள்வி அதிகரிக்கும் போது சந்தையில் வட்டி விகிதம் உயரும். அப்போது சேமிப்பு அதிகரிக்க முதலீட்டுக்கான கேள்வி குறையும். இந்த நிலையும் மாறி மாறி ஏற்பட்டு சேமிப்பும் முதலீடும் சமநிலை அடையும். ஆக்கச் சாதனங்களுக்கான கேள்வியும் நிரம்பலும் தீர்மானிக்கின்ற விலைகளும் சமநிலையை அடையும் வரை மாறிக்கொண்டே இருக்கும். இதனையே விலைப்பொறிமுறை என குறிப்பிடுகிறோம். இப்பொறிமுறை செயற்பாட்டில் விலை தன்னியக்கமாக செயல்பட்டு எதனை எவ்வளவு எப்படி யாருக்காக உற்பத்தி செய்வது என்ற தீர்மானங்கள் எவரும் கட்டளை பிறப்பிக்காமல் தன்னிச்சையாக நடைபெறுவதால் சந்தை பொருளாதாரத்தில் விலையை மறைகரம் என்றெல்லாம் குறிப்பிடுகிறார்கள்.
இப்போது சந்தை பொருளாதாரத்தில் நுகர்வோர் இறைமை என்பதனை பார்ப்போம். நுகர்வோர் மன்னர் போல உற்பத்தியாளரால் மதிக்கப்படுவதே இவ்வாறு குறிப்பிடப்படுகின்றது. இதனால் சந்தை பொருளாதாரம் சுதந்திர பொருளாதாரம் எனவும் குறிப்பிடப்படுகிறது. நுகர்வோர் மன்னராக மதிக்கப்பட முடியாது. உற்பத்தியாளருக்கு இருக்கின்றது போன்ற சமமான சுதந்திரமே சந்தை பொருளாதாரத்தில் நுகர்வோருக்கும் உள்ளது என்ற எதிர்வாதமும் உள்ளது. நுகர்வோருக்கும் மட்டுமன்றி ஆக்கச்சாதன உரிமையாளர்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் முயற்சியாளர்களுக்கும் கூட சுதந்திரமான தீர்மானம் எடுக்க முடியும். ஆனாலும் அரசென ஒன்று எல்லா நாட்டிலும் உள்ளது. நாட்டிலுள்ள மேற்குறிப்பிட்ட நுகர்வோர், உற்பத்தியாளர், சேமிப்போர், முதலீடு செய்வோர், ஆக்கச்சாதன உரிமையாளர்கள், முயற்சியாளர் ஆகிய எல்லோரின் நலன்களுக்குமாக அரசானது குறைந்த அளவான தலையீட்டை செய்வதை எந்த சந்தை பொருளாதாரத்திலும் தடுப்பதில்லை. இதனால் நாட்டில் உள்ள
இவர்களுக்கான சுதந்திரம் சற்று குறைவடையும் என்பதையும் தவிர்க்க முடியாது. நுகர்வோரை மன்னராக கருவது நானும் இல்லை, நீங்களும் இல்லை, ஆசிரியர்களும் இல்லை, உற்பத்தியாளர்களே அவ்வாறு மதிக்கிறார்கள். அவர்கள் இல்லாவிட்டால் அவர்களுடைய வணிகம் இல்லை. அவர்கள் கேள்வியே வணிகத்தை நிலைத்திருக்க செய்கின்றது, லாபத்தை கொடுக்கின்றது. நிறைவோட்டி சந்தையில் நுகர்வோர் பக்கச்சார்பே வணிகத்தை வாழ வைக்கிறது. வணிகம் நுகர்வோரின் பக்கச்சார்பை பெற தரமான பொருளை மலிவான விலையில் நுகர்வோரிடம் சென்றடையத்தக்க எல்லா கருமங்களையும் ஆற்ற வேண்டும். வியாபார குறியை பிரபல்யப்படுத்த வேண்டும். விளம்பரம் செய்தல் வேண்டும். தரமான பொருட்களை மலிவான விலையில் வழங்க ஆயத்தமாக இருந்தால் மட்டும் போதுமானதல்ல. அதனை நுகர்வோர் அறிய செய்ய வேண்டும். அவர்களை தன் வணிகத்தின் பக்கம் இழுத்தெடுக்க வேண்டும். நுகர்வோர் தொடர்பாக உற்பத்தியாளர் செயற்பாடுகள் எல்லாம் நுகர்வோரை மன்னர்களாகவே எடுத்து காட்டுவனவாக உள்ளது. ஆனால் இதனை மறுதளிப்பவர்கள் நுகர்வோரை போல உற்பத்தியாளருக்கும் சமமான சுதந்திரமே உள்ளது என குறிப்பிடுகிறார்கள். விரும்பிய பொருளை விரும்பிய அளவில் உற்பத்தி செய்யலாம். விருப்பமான உற்பத்தி முறையை பயன்படுத்தி உற்பத்தி செய்யலாம். விருப்பமானவர்களுக்கு மட்டும் விற்பனை செய்யலாம். இவற்றில் எத்தடையும் கொடுக்க முடியாது. பூர்ணமான சந்தை பொருளாதாரத்தை மட்டும் நினைத்தே இவற்றை குறிப்பிடுகிறோம். அரசாங்கத்தின் சிறிய தலையீடு தவிர்க்க முடியாது என முன்னரும் குறிப்பிட்டோம். உற்பத்தியாளர் விலையை கூட்ட சுதந்திரம் உள்ளது. விலையை கூட்டினால் நுகர்வோர் வாங்கும் அளவை குறைக்க நுகர்வோருக்கு சுதந்திரம் உண்டு என பார்த்தோம். ஆனால் நுகர்வோர் இறைமை இல்லை என வாதிப்பவர்கள் தனது பண்டத்துக்கான விலை ரூபா 18ஆகவும் கேள்வி 1 லட்சமாகவும் உள்ள போது உற்பத்தியாளர் தனது பொருட்களின் விலையை உயர்த்த சுதந்திரம் உண்டு. அவர்கள் ரூபாய் 22ஆக விலையை உயர்த்தினார்கள். அப்போது நுகர்வோர் அவர்கள் சுதந்திரத்தின்படி 90,000 பொருட்களை மட்டுமே கொள்வனவு செய்தார்கள் என கொண்டால் 18 ரூபா விலையில் விற்பனை வருமானம் 18 லட்சம் ரூபா. இப்போது 22 ரூபா விலையில் விற்பனை வருமானம் 19,80,000 ரூபா. நுகர்வோரை பொருட்படுத்தாது விலையை 4 ரூபாவால் அதிகரித்த போது 1,80,000 ரூபா வருமானம் உற்பத்தியாளருக்கு அதிகரித்திருக்கிறது. இந்த விலை அதிகரிப்பினால் 10,000 பொருட்கள் நுகர்வோருக்கு கிடைக்காமல் போய்விட்டது. இந்த உதாரணம் நுகர்வோர் சுதந்திரத்தை உற்பத்தியாளர் சுதந்திரம் மேவி நிற்பதை உணர முடிகிறது.
முயற்சியாண்மையின் முகாமைத்துவ திறனின் ஒரு வெளிப்பாடே இந்த உதாரணமாகும். சந்தை பொருளாதாரத்தில் இருக்கின்ற சுதந்திரத்தன்மை புதிய முயற்சியாளர் சந்தையில் பிரவேசிக்கவும் இருக்கின்ற வணிகர்கள் தங்கள் வணிகத்தை விரிவாக்கவும் சுதந்திரம் இருப்பது போல நினைத்த வேளையில் சந்தையிலிருந்து விலகி கடையை மூடிவிடவும் சுதந்திரம் உள்ளது. ஏராளமான போட்டியாளர்களுக்கு மத்தியில் வணிகப் போட்டியில் ஒரு வணிகம் மட்டும் வெற்றி அடையும் போது லாபத்தை படிப்படியாக இழந்து வரும் வணிகங்கள் சந்தையை விட்டு அகலவும் சுதந்திரம் உண்டு. அத்தகைய நிலை சந்தை பொருளாதாரத்தில் ஏற்படும். அப்போது வெற்றி பெற்ற அந்த நிறுவனம் சந்தையில் தனி உரிமையாளராகிவிட முடியும். அந்த நிலைமை நுகர்வோருக்கு பாதகமான நிலைமையாகிவிடும். அப்படியான நிலைமையில் தனி உரிமையாளர்கள் பண்டத்தின் விலையை அதிகரித்தாலும் நுகர்வோர் அத்தியாவசியமாக இருந்தால் அவற்றை வாங்கியே ஆக வேண்டும் என்ற நிலை தோன்றிவிடும். அப்போது நுகர்வோர் உரிமை அல்லது சுதந்திரம் என்பது கேள்விக்குறியாகிவிடும். சந்தை பொருளாதாரத்தில் நிறை போட்டி என்பதனை பார்ப்போம். சந்தை பொருளாதாரத்தில் எவரும் சந்தையில் புதிதாக சேரலாம், விரும்பிய வேளையில் சந்தையிலிருந்து விலகலாம். அதுக்கான சுதந்திரம் உண்டு என குறிப்பிட்டோம். சந்தையில் சுதந்திரமாக செயல்படும் ஏராளமான உற்பத்தியாளர் இருக்க முடியும். நாட்டில் உள்ள அத்தனை மக்கள் மட்டுமன்றி உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா மக்களும் நுகர்வோராகும். இதனால் சந்தை பொருளாதாரத்தில் பெருந்தொகையான ஏராளமான போட்டி உற்பத்தி நிறுவனங்கள் இருக்கும் எனவும் அதேபோல ஏராளமான பெருந்தொகையான நுகர்வோரும் இருப்பார்கள் எனவும் கொள்ளப்படுகிறது. இதனால் உற்பத்தியாளர்கள் தங்களுக்கிடையில் போட்டியிடுவது மட்டுமன்றி நுகர்வோரும் தமது சுதந்திரத்தின் அடிப்படையில் தங்களுக்கிடையில் போட்டியிட்டு பொருட்களை கொள்வன செய்கிறார்கள் என எடுத்து காட்ட முடியும். சந்தையில் பொருட்கள் அருமையாக இருப்பது தவிர்க்க முடியாது என முன்னர் பார்த்தோம். இதனால் அதிக விலை கொடுக்கக்கூடியவர்களுக்கு பொருட்கள் விற்பனை செய்யப்படும். உற்பத்தியாளர்களுக்கு இடையிலும் நுகர்வோருக்கு இடையிலும் காணப்படும் இந்த போட்டியே நிறை போட்டி என குறிப்பிடப்படுகிறது. தன்னிச்சையான ஊக்குவிப்பு அல்லது தூண்டுதல் பற்றி பார்ப்போம். பல்வேறு பொருளாதார முறைகளில் காணப்படுகின்ற ஊக்குவிப்புகள் பிரதானமாக மூன்று வடிவங்களை கொண்டது. அவை பொருள் ரீதியான பிரதிபலங்களை கொண்ட ஊக்குவிப்புகள், ஒழுக்க விழுமியம் தொடர்பான ஊக்குவிப்புகள், சுய இச்சை சுய விருப்பம் தொடர்பான ஊக்குவிப்புகள், அதிகாரத்தை அடிப்படையாக கொண்ட ஊக்குவிப்புகள் என வகைப்படுத்தி காட்ட முடியும். சந்தை பொருளாதார முறையொன்றில் பொருள் ரீதியான ஊக்குவிப்புகள் பிரதானமானவை. லாபம் உழைத்தல் ஓர் ஊக்குவிப்பாகும். சந்தையில் தீர்மானிக்கப்படும் உயர் விலை முயற்சியாளர்களுக்கு அதிக லாபத்தை வெளிப்படுத்தும். இதனால் அவர்கள் தாமாகவே சுய இச்சையுடன் ஊக்கமாக வணிக கருமங்களை ஆற்றுகிறார்கள், மேம்படுத்துகிறார்கள். அதேபோல நுகர்வோரும் விலை குறைக்கப்படும் போது ஊக்குவிக்கப்படுகிறார்கள். அவர்கள் தாம் அடையும் பயன்பாட்டை விலையுடன் ஒப்பிடுகிறார்கள். இதனால் கொள்வனவு தீர்மானத்தை ஊக்கத்துடன் மேற்கொள்கிறார்கள். இவை பொருள் ரீதியான ஊக்குவிப்பாகும். கட்டளை மூலம் இயக்கப்படும் கட்டளை பொருளாதார முறையினுள் ஊக்குவிப்புகள் அதிகாரம் மூலமே செயற்படுத்தப்படுகிறது. கட்டளை பொருளாதாரத்தில் மத்திய திட்டமிடல் சபை உற்பத்தியாளர் உற்பத்தி செய்ய பொருள் ரீதியான வசதிகளை அளித்து உற்பத்தியை மேற்கொள்ள செய்யலாம். அதுபோல நுகர்வோரும் நுகர்வோருக்கு உதவி பணங்களை ஏற்பாடு செய்து நுகர்வை தூண்டலாம். சட்டங்கள் மூலமாகவும் உற்பத்தியையும் நுகர்வையும் தூண்டலாம். இறக்குமதிகளை தடை செய்தல் மூலம் உள்நாட்டு உற்பத்தியாளரை தூண்டலாம். இறக்குமதிகளை அனுமதித்தல் மூலம் வணிகர்களையும் நுகர்வோரையும் தூண்டலாம். இவை பொருள் ரீதியான ஊக்குவிப்புகள் என குறிப்பிட முடியாது. ஒழுக்க விதிகளை அடிப்படையாக கொண்ட வகையிலும் ஊக்குவிப்புகள் செயல்படுகின்றன. சூறாவளி, வெள்ளப்பெருக்கு போன்ற இயற்கை அனர்த்தங்களின் போது மக்கள் தேவையை பூர்த்தி செய்ய பல வணிக முயற்சிகள் ஆரம்பிக்கப்படலாம். உதவி செயற்பாடுகளை செய்யலாம். இவை ஒழுக்கம் சார்ந்த ஊக்குவிப்புகளாகும். மக்கள் புரட்சியின் பின்னர் அரசு மாற்றமடையும் போது வணிகர்களும் நுகர்வோரும் சுய ஊக்குவிப்பை காட்டலாம். நீதிமன்றங்களை அமைத்து நீதி வழங்கல் முறைகளை உருவாக்கல், தேசிய பாதுகாப்பு வழங்குதல், போட்டிக்கு தடைகள் ஏற்படும் போது தனியுரிமை ஏற்படாது தடுத்தல், பணம் வங்கி முறையை உருவாக்குதல், அளவு கருவிகள் தொடர்பாக நியமங்களை விதித்தலும் அக்கறை செலுத்தலும் போன்ற இன்னும் பலவிதமான துறைகளில் சந்தை பொருளாதாரத்தில் அரச கருமங்கள் இடம்பெறுகின்றன. ஆனால் சந்தை பொருளாதாரத்தின் அரச தலையீடு மிக குறைந்த மட்டத்தில் இருக்க வேண்டும் என்பது எதிர்பார்ப்பாகும். எந்த ஒரு பொருளாதாரத்திலும் அரசு இருப்பது தவிர்க்க முடியாததாகும். சந்தை பொருளாதாரத்தின் நன்மைகள்: கேள்வி நிரம்பல் சக்திகளினால் தீர்மானிக்கப்படும் விலை, நாட்டின் தேவை விருப்பங்களை பூர்த்தி செய்யும் முறையில் தரமான பொருட்களை மலிவான விலையில் வழங்குதல்.
வணிகங்கள் வீண் விரயங்களையும் சேதங்களையும் இழிவுபடுத்தும் முறையில் வளங்களை செயற்திறனாக பயன்படுத்த முயற்சிப்பதால் நுகர்வோரில் சிலர் நுகர்வோர் மிகையையும் உற்பத்தியாளர்களில் சிலர் உற்பத்தியாளர் மிகையையும் அடையக்கூடியதாக இருக்கும். சந்தையில் கேள்வி நிரம்பல் சக்தியினால் தீர்மானிக்கப்படும் விலை அவரவர் பயன்பாட்டின் அடிப்படையில் கொடுக்க ஆயத்தமாக இருந்த விலையை விட குறைவாக இருக்குமானால் அந்த நுகர்வோர் மிகையை அனுபவிக்கிறார்கள் என குறிப்பிடலாம். ஒரு குறித்த ஒரு பொருளுக்கு 1000 ரூபாவும் கொடுக்க ஆயத்தமாக இருந்த ஒருவருக்கு அப்பொருள் சந்தையில் மொத்த கேள்வி நிரம்பல் மொத்த நிரம்பல் அடிப்படையில் 800 ரூபாவாக நிச்சயிக்கப்படுமானால் 200 ரூபா நுகர்வோர் மிகை கிடைக்கிறது. அதுபோல மொத்த கேள்வி நிரம்பலால் நிச்சயிக்கப்படும் விலை உற்பத்தியாளர் எதிர்பார்த்த லாபத்தை விட உயர் லாபம் கொடுக்கக்கூடியதாக அமையுமானால் அந்த உற்பத்தியாளர் மிகையை அனுபவிக்கலாம். மொத்த கேள்வி நிரம்பலால் சந்தையில் தீர்மானிக்கப்பட்ட விலை ரூபா 100 ரூபாக இருக்க அவருடைய நியாயமான லாபத்தையும் உள்ளடக்கிய சராசரி ஆக்கச் செலவு உற்பத்தி கிரயம் ரூபா 75 இருந்தால் அந்த உற்பத்தியாளர் ஒரு மிகையை ஒரு பொருளுக்கு 25 ரூபாய் அனுபவிக்கிறார். இந்த மிகை உற்பத்தி கிரயத்தில் உள்ளடங்கும் உற்பத்தியாளர் எதிர்பார்க்கும் நியாயமான லாபத்தை விட மேலதிகமாக கிடைக்கும் லாபமாகும். சந்தை பொருளாதாரத்தின் தீமைகள். சந்தை பொருளாதாரத்தில் உற்பத்தியாளர் பொது பண்டங்களை வழங்குதலில் ஈடுபடுவதில்லை. லாபம் அவர்கள் நோக்கமாக இருப்பதால் விலை வசூலிக்க முடியாத பண்டங்களை அவர்கள் உற்பத்தி செய்வதில்லை. தெருவிளக்கு பொருத்துதல், வெளிச்ச வீட்டினை நிர்மாணித்தல், புகையிரத பாதை சமிக்கைகளை உருவாக்குதல், தெரு போக்குவரத்து சமிக்கைகளை உருவாக்குதல், பாலம் அமைத்தல், பாதைகளை அமைத்தல் போன்றவற்றில் உற்பத்தியாளர் முதலீடு செய்வதில்லை. உற்பத்தியாளர் உற்பத்தி நடவடிக்கைகளின் போது சூழல் மாசடைதல், வாயு மாசடைதல், நீர் மாசடைதல் போன்ற காரணங்களினால் வெளிவாரி விளைவுகள் ஏற்படும். அதாவது உற்பத்தியாளரும் நுகர்வோரும் தவிர்ந்த ஏனைய தரப்பினர்களுக்கு ஏற்படும் விளைவு தீங்குகள் வெளிவாரி விளைவு எனப்படும். சந்தை பொருளாதாரத்தில் போட்டி காணப்படுவதாலும் நுகர்வோர் சுதந்திரம் இருப்பதாலும் தனி உரிமை உருவாகக்கூடிய வாய்ப்புள்ளது. அப்போது அது நுகர்வோரை பாதிக்கும் என முன்னரும் பார்த்தோம்.
சந்தை பொருளாதாரத்தில் சொத்துக்களை ஆதனங்களை உடைமையாக்கவும் செல்வம் சேர்க்கவும் சுதந்திரம் இருப்பதால் ஒரு சிலர் முதலாளிகளாகவும் பெரும்பாலானவர்கள் தொழிலாளிகளாகவும் மாறிவிடலாம். இதனால் நாட்டில் வருமான ஏற்றத்தாழ்வு அதிகரித்து பெரும்பாலானவர்கள் வறியவர்களாக ஆகின்ற நிலை ஏற்படும்.